சொல்லு புலியே,
அந்த குருசாமி மாலை போடும்.
சொல்லு புலியே.
மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலாம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. சாமியே. சாமி, லோக வீரம் மகாபூஜ்யம் தானே? சுவாமியே. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாஹரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் விப்ரபூஜ்யம் விஸ்வவத்யம் விஷ்ணு சம்பப்ரியம் சுதம் சிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் மத்தமாதங்க கமனம் காருண்ய ரூபபூரிதம் சர்வவிக்னாஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் அஸ்மத் குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மத் பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் பாண்டேச வம்ச திலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ராண பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சிவவீரிய சமுத்பூதம் ஸ்ரீனிவாச தனுர்பவம் சிசிவாகனஜம் வந்தே மகாரோக நிவாரணம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் திரியம்பாகபுரதீசம் கணாதிபன் சமன்விதம் கஜரூடமகம் வந்தே சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் யஸ்யாதான் வந்தைர் மாதா பிதா தேவ மகேஸ்வர தம் சாஸ்தாரமகம் வந்தே மகாவைத்தியம் தயாநிதம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் அருணோதய சங்கசம் நீலகுண்டல தரிசனம் நிலம்பரதரம் தேவம் வந்தேகம் பிரம்நந்தனம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாபாபான் வாமஹஸ்தே ரிப்யவச்சம் சதாசிதனே விலாசகுண்டலதரம் வந்தேகம் விஷ்ணுநந்தனம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் வியாக்கரூடம் ரக்தநேத்திரம் சர்வமாலா விபூஷணம் வீரபட்டதரம் கோரம் வந்தேகம் சம்புநந்தனம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் கிங்கிணியோச்சன பூதேசம் பூர்ணச்சந்திர நிபானானம் கிருதரூபம் சாஸ்தாரம் வந்தேகம் பாண்டியநந்தனம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் பூதவேதாள சம்சவ்யம் கஞ்சநந்திரி நிவாசன மணிகண்டமிதிக்யாதம் வந்தேகம் சக்திநந்தனம்.
சாமியே சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சதானந்தா சர்வபூததயாபர ரட்ச ரட்ச மகாபாஹோ.
சாமியே சரணமையப்பா.
சாமியே. சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
ரட்சிக்க பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமி, இது 9 படி ஏற்றிட்டு. சுவாமி.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
முடிநாதரே.
சரணமையப்பா.
மணி.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
19ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
19ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
கேளுங்க சாமி, நீங்க கேளுங்க சாமி, நீங்க.